என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என்னை என் பிள்ளை நீ முழு மனதார தொட்டு விட்டு என் பிள்ளை நிச்சயமாக பல இன்னல்களை தாண்டி உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயம் ஒன்று நாளை வெள்ளிக்கிழமை ஒருவரால் நடக்கப் போகின்றது. இவர் யார், இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்களையோ நீ தாண்டி இப்போதுதான் வாழ வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாய். அந்த நேரத்தில் மேலும் மேலும் உன் வாழ்க்கையை நினைத்து உன் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக வேதனைப்படதான் செய்வாய் என்பது உன் தாயானவள் எந்த காரியத்தை தொட்டாலும் நமக்கு தடங்கள் ஏற்படுகின்றதே என்று சொல்லி, ஒரு காரியத்திலும் நமக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுகிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றாய். இந்த தாயானவள் இன்று உனக்கு நல்ல செய்தியினை உன் செவி குளிர கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். எப்போது வரும் தெரியுமா? உன்னை சுற்றி தீய சக்திகளும் தீய எண்ணங்களையும் மனிதரும் இருக்கும்போது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்த விடாமல் தடங்கல்களை உருவாக்குகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உருவாக்குகின்ற தடங்கல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அதிலும் குறிப்பாக இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் பல தடங்கல்களை உருவாக்குவார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் நடந்துவிடக்கூடாது என்று நீ எப்போதும் நல்ல வாக்கினை கேட்கின்றாயோ அப்போது உனக்கு நல்லது நடங்க தொடங்கிவிடும். அவர்கள் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என் வாக்கினை கேட்க விடாமல் தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்வார்கள். அப்படி ஏற்படுகின்ற அந்த முயற்சிகள் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் நீ என்னை சந்திக்காமல் செல்கின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ என்னுடைய வாக்கினை கேட்காமல் சென்று விடுகிறாய் என்றுதான் அர்த்தம். அம்மாவின் அன்பினை உணராமல் நீ போய் விடுகிறாய் என்றுதான் அர்த்தம். அப்படி இல்லாமல் நான் நிச்சயமாக யார் வாக்கினையும் கேட்க மாட்டேன், யார் விஷயத்திலும் தலையிட மாட்டேன் என்று சொன்னாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் செல்வாயானால் என் பிள்ளை நிச்சயமாக அன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டுவிடத்தான் செய்வாய். இப்படி இந்த வாழ்க்கை நான் சொன்னது போல உனக்கு தடங்கல்களை உருவாக்கும், தெய்வத்தை வணங்க விடாமல் செய்யும், தெய்வத்தின் அருகில் செல்லும் போது அதை உனக்கு ஏற்படுத்தி விடாமல் தடுத்து நிறுத்தும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தடுத்து அதை தாண்டி உன் வாழ்க்கையில் முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
உன்னுடைய முன்னேற்றம் என்பது உன் கைகளில் அழகாக இருக்கும் போது இந்த தீய சக்திகளின் வார்த்தைகளினால் உன் வாழ்க்கை நடக்க இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ இழந்து விடக்கூடாது. அதனால் தான் அம்மா அடிக்கடி உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தாயானவள் அடிக்கடி உன்னை சந்திக்க வருகிறேன். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்றுதான் நானும் எப்போதும் முயற்சிகளை செய்து கொண்டு உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பிரச்சனைகள் என்பது உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான். ஏறக்குறைய உன்னால் புரிந்து கொள்ள முடிந்ததல்லவா? அப்படியானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயம் எங்களின் மீது உனக்கு கவனம் நிச்சயமாக வந்துவிட வேண்டும். வருகின்றவர்கள் எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள்? நீ இன்று கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் செல்லக்கூடாது. சொல்லிவிட்டார் என்றால் அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய தீய சக்தி என்று நீ செய்கின்ற ஒரு செயலை, எடுக்கின்ற ஒரு முடிவை அவர்கள் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தார்கள். உடனடியாக அங்குதான் நீ விழுந்து விடுத்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் செய்துவிட்டு போகட்டும், இவர்கள் நன்றாக இருந்து போகட்டும் என்று என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை செய்ய நான் வருகின்றேன் அல்லவா? நாளைய விடியலில் உனக்கு உதவி யார் மூலமாக கிடைக்கப் போகின்றது என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உனக்கு நன்மைகளை செய்து உனக்கு சூழ்நிலைகளை உன்னை கடக்க வைக்கப் போகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்போது வந்துவிட்டது. நாளை வெள்ளிக்கிழமை அல்லவா? இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அது காலம் காலம் முழுவதும் உன்னோடு நிலைத்து நிற்கும். காலம் முழுவதும் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாத அளவிற்கு நன்மைகளை உனக்கு கொடுக்கும் என்பதை என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை முதலில் என் பிள்ளை நான் ரசிக்க தொடங்கவும், நீ ரசிக்க தொடங்கினால் வாழ்க்கை அழகாக உன் கண் முன்னால் தெரிய வரும். நாளை வெள்ளிக்கிழமையில் உனக்கு உதவியை செய்ய வருவது உன் வராகி அம்மா நான் தான். எங்கு அலையாதே, தேடி எங்கும் அலையாதே. என் பிள்ளை நான் செய்ய போகின்றேன். உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என்று என் பிள்ளை நீ ஏங்கி தவிர்த்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக முடித்து கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, சுற்றி என்ன வந்தாலும் சரி, உனக்கான சந்தோஷத்தை நான் ஒளித்து வைத்திருக்கின்றேன் என்று பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அந்த ஒளித்து வைத்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன்.
மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உனக்கு சந்தோஷத்தை இந்த வராகி தருகிறேன். அதற்கு நீ சொல்ல வேண்டிய ஒன்றுதான். என் பிள்ளையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி நாளைய விடியலில் நீ எழும்பும் போது ஒரு முறை சொல்லிக்கொண்டே எழுந்திரு. நிச்சயமாக இந்த அம்மா உன்னோடு இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த தாயானவளை உடன் அழைத்து செல்கிறாய் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அம்மா எந்த காலகட்டத்திலும் நம்மை விட்டு விடாமல் நம்மோடு இருப்பாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் பிறக்கின்ற தைரியம், உருவாக்கப் போகின்ற இந்த தைரியம் உன்னை எந்த நிலைக்கு அழைத்து செல்ல போகின்றது என்பதையும் என் குழந்தை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். மற்றவர்களையும் திருப்பங்களையும் ஒருவர் எதிர்பார்க்கும் போது அந்த தெய்வத்தின் மூலமாகத்தான் கிடைக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அதை விட சந்தோஷம் வேறென்ன கிடைக்கும்? உனக்கு எல்லாமே வெளிப்படையாக கிடைக்கிறது அல்லவா? எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்காக வெளிப்படையாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கி, நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் நீங்கி, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருப்பது எல்லாம் உன்னை வந்து சேரும். இதற்கு மேலும் என் குழந்தை நீ வருத்தப்படவும் வேண்டாம். என் பிள்ளை, நீ முதலில் உணர்ந்து கொள். சந்தர்ப்பங்களை சகித்து கொண்டு வருகின்ற வெற்றியை எதிர்நோக்க நீ தயாராகி விட்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி உன் கரம் பிடித்து உன்னை வழி நடத்தி செல்வேன் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து விடுவேன் என்பதை முதலில் மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உனக்கு கிடைக்கும் போது இந்த வராகினுடைய அன்பினை ஒரு நாளும் உதாசனம் செய்து விடாதே. வராகி உன்னிடத்தில் இருக்கின்றாள், உனக்குள் இருக்கின்றாள். இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கிறாள் என்பதை எந்த நேரத்திலும் உன்னை கஷ்டப்பட விடாமல் உன்னை பாதுகாப்பாள் என்பதை மறந்து விடாதே. அம்மா எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷத்தை கையில் அள்ளி கொடுப்பாள் என்பதையும் எப்போது நீ உணரத் தொடங்குகின்றாயோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பம் உன்னை இப்போது வாழ வைக்க நல்ல நேரத்தை உருவாக்கி இருக்கின்றது. இதை பயன்படுத்தி கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட வேண்டும். வராகி வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வருகிறாள் என்பதை விட வேறென்ன சந்தோஷம் உனக்கு வேண்டும்?
அம்மா நாளை விடியல் உன்னை தேடி வருவது நிச்சயம் என்பதை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போவதும் நிச்சயம். அதை விடுத்து வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டாம். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டே இரு. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை மட்டும் எதிர்நோக்கி நாளைய விடியல் வெற்றி விடியலாக உன் கைகளில் கிடைக்கும். அதற்கு உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். அம்மா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வெற்றியையும் நீ நல்லபடியாக நடத்த தொடங்கு. உன் பயணத்தில் வராகி நான் நிச்சயம் உண்டு. என் செல்ல குழந்தைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு.